Hi வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா மே பதினைஞ்சாம் தேதியிலிருந்து மே முப்பத்தோராம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். மே பதினஞ்சாம் தேதியிலிருந்து மே இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் பகல் நேரங்களில் அதிகமான வெப்பநிலை பதிவாகும். மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் மிதமான மழை, சில இடங்களில் கனமழை, ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் பெய்யும். இந்த கோடை மழை பெய்யும் பொழுது சூறைக்காற்றுடன் கனமழை பெய்யும். சில இடங்களில் இடி மின்னலுடன் மழை பெய்யும். மேற்கு தொடர்ச்சி மலைகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் ஆகிய பகுதிகளில் மதியம், மாலை ஆகிய இரண்டு நேரங்களில் மழை பெய்யும். இதே போல் உள் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்களில் இரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் நமக்கு சூறைக்காற்றுடன் இடி மின்னலுடன் கனமழை பெய்யும். சில இடங்களில் மிக கனமழையும் பெய்யும். அதாவது ஆந்திரா மற்றும் கர்நாடகா எல்லையோர மாவட்டங்களில் உள்ள மாவட்டங்களில் நமக்கு மிக கனமழை, கனமழை எதிர்பார்க்கலாம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மற்றும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மிக கனமழை பெய்யும். பெரும்பாலான இடங்களில் கனமழை பெய்யும். தமிழ்நாட்டின் பிற மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு மிதமான மழை, சாரல் மழை, சில இடங்களில் கனமழையும் பெய்யும். நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி கோடை காலத்தில் பெய்யக்கூடிய மழையானது எல்லா இடங்கள்லையும் ஒரே அளவிலான மழை இருக்காது. சில இடங்களில் மழை பெய்யாமையும் ஒதுக்கவும் செய்யும். சில இடங்களில் சூறைக்காற்றுடன் கனமழையும் பெய்யும். தென்மேற்கு பருவமழையானது கேரளாவில் மே இருபத்தாறாம் தேதி தொடங்கும். இதனால் தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவக்காற்று மற்றும் மாலை, இரவு, அதிகாலை நேரங்களில் மீண்டும் மிதமான மழை, கனமழை பெய்யும். இந்த வருடம் தென்மேற்கு பருவமழையானது கேரளா மற்றும் தமிழ்நாட்டில் சராசரிக்கு அதிகமாகவே மழை பதிவாகும். அணைகள் நீர்மட்டம் கணிசமாக உயரும். விவசாயிகள் தங்களுடைய விவசாய பணிகள் மற்றும் அறுவடை பணிகளை வானிலை அறிந்து மேற்கொள்ள வேண்டும். தென்மேற்கு பருவமழையானது ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் ஆகிய நான்கு மாதங்கள் கேரளா மற்றும் தமிழ்நாட்டில் சில நாட்கள் தீவிரமாக இருக்கும். அது எந்தெந்த நாட்கள் தீவிரமாக இருக்குங்கிறத நான் வரும் நாட்களில் பதிவு செய்கிறேன். வானிலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.